BDFH என எழுதப்பட்டால் அது எது? MNOP என எழுதப்பட்டிருக்கும். ABCD BDFH சொல்லியிருக்காங்க. So A A B C D, A என்னவா மாறி இருக்கு? B, A plus 1, B என்னவா மாறி இருக்கு? D. So B plus 2, C F மாறி இருக்கு. அப்போ C 1 2 3 plus 3, F என்னவா மாறி இருக்கு? ஹெச்ஆ மாறி இருக்கு. டி ஹெச்ஆ மாறி இருக்கு. அப்போ டிலேருந்து 1 2 3 4 ப்ளஸ் 4. ஸோ நமக்கு ஃபார்மட் வந்து +1 +2 +3 +4 கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ட்ரை பண்ணுவோம். M N O P கொடுத்துருக்காங்க. So M plus 1, M plus 1, N பாருங்க, என்ல ஒரு ஆப்ஷன் கூட இல்லை, என்ல ஒரு ஆப்ஷன் கூட இல்லை. ஸோ இன்னொரு ஆங்கிள் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பக்கம் எல்லாமே பிளஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த சைடில் அதே மாதிரி மைனஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ எம் மைனஸ் 1 அது ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்ப்போம். M minus 1 L, so ஆப்ஷன்ல இருக்கு. என் இந்த பக்கம் +2, ஸோ அங்கே -2, n minus 2 1 2 L, O minus 3, so 1 2 3 L, B minus 4 1 2 3 4 L, 4 L 4 L. 108வது கேள்விக்கான விடை option A L L L L.